அதே நிலையில நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்களா? நான் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறேன். அது எப்படி மறக்கப்பட்டிருக்கிறேன்? நான் செத்து போயிட்டேன்னு அவங்க என்னை நினைக்கிற அளவுக்கு நான் மறந்துட்டேன். நான் இல்லவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இவங்கெல்லாம் என்னை மறந்து போயிட்டாங்க, நான் மறக்கப்பட்ட நிலையில இருக்கிறேன் நீங்க நினைக்கிறீங்களா? நான் உடஞ்சு போயிருக்கிறேன், இவர்களுடைய இவர்கள்லாம் என்னை மறந்து போனதுனால அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்துதான் சொல்றாங்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னோடு நான் தந்த உறவுகள் உன்னை மறந்திருக்கலாம். உன்னோடு உன் நான் உன்னோடு பயணிக்கும்படி தந்த உறவுகள் உன்னை மறந்து நீ யாரென்றே தெரியலன்னு சொல்லி கூட போய்கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு நான் உன்னை உருவாக்கின தேவன் அல்லவா, நான் உன்னை மறக்கவில்லை என்பதற்கு அடையாளமாய் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகளை, உன்னை விட்டு மறந்து போய் உன்னை கடினப்படுத்தின அந்த உறவுகளை நான் சீர்படுத்தி கொண்டு வருகிறது. அது என் காரியம் அல்லவோ? ஏன்னா நான் உன்னை உருவாக்கி இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் துவக்கம் முதல் உன்